தமிழ் என்டர்டெயின்மெண்ட் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சாணக்கியர் கூறும் எந்தெந்த ரகசியங்கள் உங்களின் நிம்மதியை கெடுக்கும் என்பதை இந்த வீடியோ பதிவில் நாம் காண்போம். அனைவருக்குமே மற்றவர்களின் ரகசியங்களை தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் இருக்கும். ஆனால் நமது ரகசியங்களை மற்றவர்களிடம் சொல்ல விரும்ப மாட்டோம். எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் கூறாத சில ரகசியங்கள் நம்மிடம் இருக்கும் என்பது மறுக்க முடியாத உண்மை. ரகசியங்களாகவே இருக்கும் வரைதான் நமது வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும். அனைவரும் வாழ்க்கையில் ரகசியங்களை வைத்திருப்பது நல்லதுதான். ஆனால் எதனை ரகசியமாக வைத்திருக்கிறோம் என்பது மிகவும் முக்கியமானதாகும். தேவையான விஷயங்களை வெளியே சொல்வது எப்படி ஆபத்தானது, அதேபோலத்தான் தேவையற்ற விஷயங்களை உங்களுக்குள்ளே வைத்திருப்பதும் ஆபத்து. இந்த வீடியோ பதிவில் நாம் எந்தெந்த விஷயங்களில் ரகசியத்தை காக்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார் என்பதை விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். உங்களுக்கு சொந்தமான பொருள் உடைமைகளை பற்றி பார்ப்போம். நீங்கள் புதிதாக விலை மதிப்பான பொருள் வாங்கினால் அதனை மற்றவர்களுக்கு காட்டலாம். ஆனால் அதன் விலை, ஏன் அதை வாங்கினோம், யாருக்காக வாங்கினோம், இப்படிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் கூற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்களின் உடைமைகள் உங்களுக்கானது மட்டுமே. அதனை மற்றவர்களிடம் சொல்வதில் என்ன பயன் இருக்கப் போகிறது? இது உங்களை தற்பெருமை மிக்கவர்களாக காட்டுவதுடன் மற்றவர்களுக்கு உங்கள் மீது பொறாமையை ஏற்படுத்தும். உங்களின் நெருக்கமான உறவுகள் பற்றியோ அல்லது உங்கள் மனைவியுடன் ஆன உங்களின் நெருக்கமான தருணங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உங்களின் அந்தரங்கம் ரகசியமாக இருக்க வேண்டியது உங்களின் இல்லற வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானதாகும். இது உங்களின் இல்லற வாழ்க்கைக்குள் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதனால் தம்பதிகளுக்குள் விரிசல்கள் ஏற்படலாம். திருமணத்திற்குள் அந்தரங்க விவரங்களை வைத்திருப்பது சம்பந்தப்பட்ட நபர்களின் தனியுரிமையை மதிக்கும் ஒரு வழியாகும். திருமண உறவின் புனிதமான மற்றும் தனிப்பட்ட தன்மையை உறுதிப்படுத்துகிறது. நெருக்கமான விவரங்களை பகிர்வது, குறிப்பாக கருத்து வேறுபாடுகள் அல்லது சவால்களை கொண்டிருப்பது, மற்றவர்களிடமிருந்து தவறான புரிதல்கள் அல்லது தேவையற்ற குறுக்கீடுகளுக்கு வழிவகுக்கும். சில விஷயங்களை தனிப்பட்ட முறையில் வைத்திருப்பது திருமண மற்றும் கூட்டுக் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவுகிறது. விவேகத்தைக் கொண்டிருப்பது மற்றவர்களின் கருத்துக்களிலிருந்து எழக்கூடிய எதிர்மறையான விளைவுகளைத் தவிர்க்க உதவுகிறது. உங்களின் நீண்ட கால திட்டங்களைப் பற்றி பார்ப்போம். உங்களின் சிந்தனைகளை மற்றவர்களிடம் கூறுவதில் தவறில்லை. உங்களின் வாழ்க்கையின் குறிக்கோள், அதற்காக நீங்கள் வைத்திருக்கும் உத்திகள், வியூகங்கள் போன்றவற்றை மற்றவர்களிடம் கூற வேண்டுமென்று அவசியமில்லை. தங்களின் திட்டங்களை அனைவரிடமும் கூறுபவர்கள் தோல்வியை தழுவ அதிக வாய்ப்பு உள்ளதாக விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட குறிக்கோள்கள், அபிலாஷைகள் மற்றும் சூழ்நிலைகளைப் பொறுத்து ஒரு தனிநபருக்கான நீண்ட கால திட்டங்கள் வெகுவாக மாறுபடும். வேலை முன்னேற்றம், திறன் மேம்பாடு மற்றும் சாத்தியமான தொழிலைத் தொடங்குவதற்கான திட்டங்களுட்பட வெற்றிகரமான மற்றும் நிறைவான வாழ்க்கையை பெறுவதற்கான திட்டங்கள் இருக்கும்.
பல ஆண்டுகளாக திறமை மற்றும் அறிவை மேம்படுத்த, மேம்பட்ட பட்டங்கள் அல்லது சான்றிதழ்களைப் பெறுதல் போன்ற கூடுதல் கல்வியைத் தொடர்தல். வீடு வாங்குவது, குடும்பத்தைத் தொடங்குவது அல்லது ஓய்வு பெறுவது போன்ற முக்கிய வாழ்க்கை நிகழ்வுகளுக்குச் சேமிப்பு. இது பட்ஜெட்டை உருவாக்குதல், முதலீடு செய்தல் மற்றும் கடனை நிர்வகித்தல் ஆகியவற்றை கொண்டிருக்கலாம். திருமணத்திற்கான திட்டமிடல், குழந்தைகளைப் பெறுதல் மற்றும் நிலையான மற்றும் ஆதரவான குடும்பச் சூழலை உறுதி செய்தல். நீண்ட கால திட்டமிடல் என்பது தெளிவான இலக்குகளை நிர்ணயித்தல், செயல்படக்கூடிய திட்டங்களை உருவாக்குதல் மற்றும் காலப்போக்கில் சூழ்நிலைகள் மாறும் போது மாற்றியமைத்தல் ஆகியவை அடங்கும். உங்கள் குடும்ப பிரச்சனைகளைப் பற்றி சாணக்கியர் கூறுவது, உங்களின் குடும்ப பிரச்சனைகள் குறித்து அல்லது உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களின் குறைகள் குறித்து ஒருபோதும் பிறருடன் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உங்கள் குடும்ப பிரச்சனைகள் எப்பொழுதும் நாலு சுவருக்குள் மட்டுமே இருக்க வேண்டும். இவ்வாறு பகிர்ந்து கொள்வது ஒரு நாள் உங்களுக்கே பிரச்சனையை ஏற்படுத்தலாம். மேலும் இது உங்கள் குடும்பத்தின் மீதான மற்றவர்களின் பார்வையை மாற்றும். குடும்ப பிரச்சனைகள் மற்றும் குறைபாடுகளை தனிப்பட்ட முறையில் வைத்திருப்பது குடும்பத்தில் உள்ளவர்களின் தனி உரிமை மற்றும் எல்லைகளை பராமரிக்க உதவுகிறது. இது ஒரு நம்பிக்கை மண்டலத்தை நிறுவுகிறது, அங்கு குடும்ப உறுப்பினர்கள் வெளிப்புற குறுக்கீடு இல்லாமல் பிரச்சினைகளை தீர்க்க முடியும். குடும்ப பிரச்சனைகள் அல்லது குறைபாடுகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது தேவையில்லாதவர்கள் ஆலோசனை சொல்வதற்கு வழிவகுக்கும். இரகசியத்தன்மையை பராமரிப்பது வெளியாட்களிடமிருந்து எதிர்மறையான உணர்வுகளின் அபாயத்தை குறைக்கிறது. குடும்பங்கள் ஒரு நேர்மறையான நற்பெயரைப் பேணுவதற்கு முன்னுரிமை அளிக்கலாம், மேலும் பிரச்சினைகள் அல்லது குறைபாடுகளை வெளிப்படையாக விவாதிப்பது குடும்பத்தின் இமேஜுக்கு தீங்கு விளைவிக்கும். குடும்பப் பிரச்சினைகளைப் பற்றி மற்றவர்களுடன் விவாதிப்பது குடும்பத்திற்குள்ளும் வெளி நபர்களுடனும் உறவுகளை சீர்குலைக்கலாம். சில விஷயங்களை தனிப்பட்ட முறையில் வைத்திருப்பது குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையேயான பிணைப்பை பாதுகாக்க உதவுகிறது. நீங்கள் செய்த தானத்தைப் பற்றி சாணக்கியர் என்ன கூறுகின்றார் என்று பார்க்கலாம். மற்றவர்களுக்கு தானம் அல்லது உதவியோ செய்துவிட்டு அதனை அனைவரிடமும் சொல்வதில் என்ன பயன் இருக்கிறது? வலதுகை கொடுப்பது இடதுகைக்கு தெரியக்கூடாது என்று கூறுவார்கள். நீங்கள் செய்ய வேண்டியதை செய்துவிட்டு அமைதியாக இருங்கள். அதற்கான பலன் உங்களை தேடி வந்து சேரும். தானம் அல்லது உதவி செய்த செயல்களைப் பற்றி பெருமை பேசுவது நற்பண்புகளுக்கு முரணாகக் கருதப்படலாம். தொண்டு செயல்களை தனிப்பட்ட முறையில் வைத்திருப்பது செயல்களுக்குப் பின்னால் உள்ள நோக்கங்கள் நேர்மையானவை என்பதையும் பாராட்டு அல்லது அங்கீகாரத்திற்கான விருப்பத்தால் செய்யப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்த உதவுகிறது. தொண்டு செயல்களைப் பற்றி வெளிப்படையாக பெருமை பேசுவது சுய விளம்பரத்திற்கு வழிவகுக்கும். இது உதவி பெற்றவர்களுடன் விளக்கத்தை அல்லது அசௌகரியத்தை உருவாக்கலாம். உதவி பெறுபவர்களின் கண்ணியத்தை மதிப்பது முக்கியம். கருணைச் செயல்கள் அமைதியாகச் செய்யும் போது அவை மிகவும் நல்லொழுக்கமாகக் கருதப்படுகின்றன.
தொண்டு செயல்களை விளம்பரப்படுத்துவது தவறான காரணங்களுக்காக உதவி தேடும் நபர்களை கவனக்குறைவாக ஈர்க்கலாம். இந்த விஷயங்களை தனிப்பட்ட முறையில் வைத்திருப்பது வழங்கப்படும் உதவியின் நேர்மையை பராமரிக்க உதவுகிறது. மற்றவர் மீதான உங்களின் கண்ணோட்டம். உங்களுடன் பணிபுரிபவர்கள், படிப்பவர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் என ஒவ்வொருவரின் மீதும் உங்களுக்கு தனிப்பட்ட விமர்சனங்களும் கண்ணோட்டமும் இருக்கும். இதனை எப்பொழுதும் உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களிடம் இவற்றை பகிர்ந்து கொள்வது உங்களின் மீது மற்றவர்கள் விமர்சனத்தை வைக்கவும் முத்திரை மதிக்கவும் வழிவகுக்கும். மற்றவர்களின் தவறுகளை ரகசியமாக வைத்திருப்பது பச்சாதாபத்தையும் புரிந்து கொள்ளுதலையும் அனுமதிக்கிறது. அவற்றை வெளிப்படையாக கூறுவது தனிப்பட்ட சூழ்நிலைகளை கருத்தில் கொள்ளாமல் தீர்ப்புக்கு வழிவகுக்கும். மற்றவர்களின் தவறுகளை வெளிப்படையாகச் சுட்டிக்காட்டுவது உறவுகளை சீர்குலைக்கும். விவேகத்துடன் இருப்பதன் மூலம் நீங்கள் ஒரு நேர்மறையான சூழ்நிலையை உருவாக்குகின்றீர்கள் மற்றும் தேவையற்ற மோதல்களை தவிர்க்கிறீர்கள். மற்றவர்களின் தவறுகளை வெளிப்படையாக விவாதிப்பது எதிர்மறையான தொடர்பு முறைகளுக்கு பங்களிக்கும். விவேகத்துடன் இருப்பது நேர்மறை மற்றும் ஆக்கப்பூர்வமான தகவல் தொடர்புகளை ஊக்குவிக்கிறது. விவேகத்துடன் இருப்பது உறவுகள் மற்றும் சமூகங்களுக்குள் நம்பிக்கையை வளர்க்கவும் பராமரிக்கவும் உதவுகிறது. மற்றவர்களின் தவறுகளை தொடர்ந்து சுட்டிக்காட்டுவதை விட ஒருவரின் சொந்த வளர்ச்சியில் கவனம் செலுத்துவது நேர்மறையான மற்றும் சுய முன்னேற்ற மனநிலைக்கு பங்களிக்கிறது. மற்றவர்களின் தவறுகளில் தொடர்ந்து கவனம் செலுத்துவது எதிர்மறையான மனநிலைக்கு பங்களிக்கும். புத்திசாலித்தனமாக இருப்பது மிகவும் நேர்மறையான மற்றும் நம்பிக்கையான கண்ணோட்டத்தை அனுமதிக்கிறது. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மேலும் இது போன்ற பல வீடியோக்கள் எங்கள் சேனலில் இருக்கின்றது. மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.